சொல்லு மச்சே.
மச்சி, வீட்டை விட்டு கிளம்பிட்டேன்டா.
வீட்டை விட்டு கிளம்பிட்டியா?
ஆமாடா, அப்பா திட்டிட்டாருடா.
இந்த அப்பன்களே இப்படி தாண்டா, நம்மள புரிஞ்சிக்கவே மாட்டானுங்க.
உங்களெல்லாம் நம்பி தாண்டா கிளம்பியிருக்கேன்.
நம்பிட்டில்ல, கிளம்பிரு. 4 மணிக்கு 4 பேர் அசோக் நகர் வந்துருவோம், நீ அங்கேயே இரு.
Thanks thanks மச்சி.
என்ன தலை சொல்ற? என்ன சொல்ற?
ஆமாடா, வீட்டை விட்டு வந்துட்டேன்டா.
கவலையே படாத. நட்புனா என்னன்னு தெரியுமா? நண்பன்னா என்னன்னு தெரியுமா? இந்த கலைனா என்னன்னு தெரியுமா?
தெரியாதுடா.
இன்னைக்கு தெரிஞ்சுக்குவேன். கண்ணை தொட கலங்காதே, கலை இருக்கான் தயங்காதே, மயங்காதே.
தேங்க்ஸ்டா.
நல்லவனுக்கு நல்லதுதாண்டா நடக்கும். நம்பிக்கையா இரு. இந்த சிவராஜ் இருக்கிற வரைக்கும் இங்க யாருமே அனாதில்லை.
அண்ணே ஒரு டீ.
வெளியில் ஒரு டீ கொடுப்பா.
5 மணி ஆகுது, ஒருத்தனையும் காணோம். ஒருவேளை டிராஃபிக்ல மாட்டியிருப்பானுங்களோ?
இந்த நம்பரை இப்போது தொடர்பு கொள்ள முடியாது. தயவு செய்து பின்னர் அழைக்கவும். நீங்கள் அழைக்கும் நம்பர் தற்போது அணைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. வாய்ஸ் மெசேஜை அளிப்பதற்கு 0ஐ அழுத்தவும்.
ஹலோ
மச்சி, முருகன் பேசுறேன்டா.
நீ வருவடா, நீ ஜெயிப்ப ஜெயிப்ப, நம்பிக்கை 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 வைடா.
டேய், பசங்க யாரும் வரலடா, கையில காசு இல்லடா.
உனக்கு தேவையில்லடா காசு, நீ தான் இங்க மாசு.
டேய், நான் சொல்றத கேளுடா.
நான் சொல்றது கொஞ்சம் கேளுடா. நீ சூறாவளி புயல்.
டேய், நான் உன்னை நம்பி தானே வந்திருக்கேன், கிளம்பி வாடா.
ஜெயமே சக்தி, சக்தியே ஜெயம். வெற்றி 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 நோக்கி போடா.
டேய்
உன்னால முடியும் தம்பி, தூங்காதே தம்பி தூங்காதே. மனிதன் மன்னன் மா வீரன்டா நீ.
டேய் வாடா.
ஆகே படோ ஆகே படோ, மேரா தோஸ்த் ஆகே படோ.
டேய் வாடா.
ஜித்தேகா ஜித்தேகா, தும்மே ஜித்தேகா.
டேய்
ஹிந்தில சொல்ற, இப்பயாவது புரிஞ்சு சொல்றா.
அலை ஓயாதா, தலை சாயாது, மழை பெய்யாது.
டேய்
என்ன தம்பி, வீட்டு விட்டு ஓடி வந்துட்டீங்களா?
ம்
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரேன்னு சொல்லியிருப்பாங்களே,
ம்
எவனும் வந்திருக்க மாட்டானுங்களே.
ஆமாம்.
இதே மாதிரி தான் 20 வருஷத்துக்கு முன்னாடி ஈரோட்டிலேருந்து கிளம்பி வந்தேன். அசோக் நகரில் இரு, ஆட்டோ பிடிச்சி வரேன்னானுங்க. ஒரு வாரம் ஆச்சு, ஒரு ஆட்டோ கூட வரல. உட்கார்ந்து யோசித்தேன், ஒரு டீ கடையை போட்டேன். இன்னைக்கு 5 கடை வச்சு அமோகமாக இருக்கேன்.
ம் எல்லாரும் சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்காங்கண்ணே.
ம்
ஒருத்தன் மட்டும் பேசுகிறான்.
ஆ
ஆனால் நான் பேச ஆரம்பிக்கிறதுக்குள்ள அவன் பேசிடுறான். எனக்காக அவங்ககிட்ட கொஞ்சம் பேசுறீங்களானே?
ம் அவன் நம்பர் கொடு, நான் பேசுகிறேன்.
சரிண்ணே.
ஹலோ தம்பி சக்திவேலா?
ஆமா சார்.
தம்பி, ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன்.
சொல்லுங்க சார்.
நான் சொல்லும்போது இடையில பேசக்கூடாது, போனையும் கட் பண்ணக்கூடாது, புரியுதா?
சரிங்க சார். ஓகே சார். சொல்லுங்க சார்.
உன் ஃப்ரெண்டு முருகன் ஒருத்தர் இங்கே வந்திருக்காரு.
சார் அவன் நெருப்பு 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 கோயம்பு சார். அவன் போராட்ட குணம், பொங்கி ஏங்குற மனம், அவனே நம்ம இனம்.
தம்பி இல்லை, அது அட ஃப்ரெண்டுகளை நம்பி தப்பா கடைக்கே வந்திருக்க.
தீபாவளி வடிக்கிற ஊசி வடியில சார் அவன், திருவிழாக்கு வடிக்கிற யானை வடி அவன்.
தம்பி, சாப்பாட்டு கூட காசு இல்லாம இருக்காப்பா. சம்மந்தம் இல்லாம பேசாதப்பா.
ஐயனாருக்கு அருவா, காளிக்கு சூலாயுதம், அவனுக்கு நம்பிக்கை.
நம்பிக்கையை விடுப்பா. நான் அட்ரஸ் தரேன், நீ நோட் பண்ணிக்க. நம்பர் 1.
அவன் இருக்கு தேவை மெட்ராஸ், அவனுக்கு தேவையில்ல சார் அட்ரஸ்.
சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கப்பா, நீயே பேசிட்டு இருக்க.
இடினா இடிக்கணும், வெடினா வெடிக்கணும், ஆமலனா உழைக்கணும். அவனை உழைக்க சொல்லுங்க சார்.
தம்பி தம்பி தம்பி, அவன் வரமாட்டான்ப்பா, அதுக்காகத்தான் இவ்வளவு பேசுறான். உன்னை பார்த்தா பசி தாங்கிற ஆளா தெரியல. நான் வேணா 10 ரூபா தரேன், பஸ்ஸை பிடிச்சி வீட்டுக்கு போயிடு.
செத்தாலும் வீட்டுக்கு போக மாட்டேன்.
உன் விதியை யாராலையும் மாற்ற முடியாது.
ம் சார்,
ஆ, என்னப்பா?
வேலை வேணும்.
எந்த ஊரு?
சென்னை.
ஆ, சென்னையா?
ம்
வேலை இல்ல போ.
வேணா பாம்பேல இருந்து ஆள் கூட்டு வரவா?
ம்.
அண்ணே
என்ன வேணும்?
வேலை வேணும்.
என்ன மஞ்ச பைய காணோம்?
இன்னுமா மஞ்ச பைய தூக்கிட்டு அலைவாங்க? இப்போல்லாம் பேக் தான் பேஷன்.
எந்த ஊரு?
சென்னை.
ஆ, வேலை இல்லை, போ போ.
நீங்கள் எந்த ஊர்?
திருநெல்வேலி.
திருநெல்வேலியிலேருந்து இங்கே வந்து ஹோட்டல் வச்சு டெவலப் ஆவீங்க. இங்கே இருக்கிறவனுக்கு வேலை கொடுக்க மாட்டீங்க. ம் உங்களெல்லாம் பொழக்கணும்யா.
டேய், லைனை பார்க்காம எங்க பார்த்துக்கு இருக்கான் பாரு. மூணா டேபிளுக்கு என்ன வேணும்னு கேள்றா.
வணக்கண்ணே.
என்னப்பா?
வேலை வேணும்.
வேலையா?
ம்.
எந்த ஊரு?
சென்னை தான்.
ம். புரோட்டா போட தெரியுமா?
ம்.
தோசை போட தெரியுமா?
தெரியாது.
சப்ளை ஆச்சும் பாப்பியாயா?
ம், பாப்பனே.
டேய் மணி, இங்கே வாடா.
ம், என்ன ஓனர்?
பையன் புதுசு, மேலே கூட்டி போய் தங்க வை.
சரி. ம் ம் ம்
காலையில் தான் அவனுக்கு டியூட்டி. என்ன, கூட இருந்து எல்லாத்தையும் சொல்லிக் கொடு அவனுக்கு, சரியா?
ம் சரி.
தம்பி ஒழுங்கா இருக்கணும்.
ம்.
போ.
வாங்க பாஸு. இவர் ஸ்டால் மாஸ்டர்.
ம்.
இவர் சமையல் மாஸ்டர்.
ம்.
இவர் ஒரட்டா மாஸ்டர்.
வணக்கண்ணே.
இவர் ஸ்டண்டு மாஸ்டர்.
ஸ்டண்ட் மாஸ்டரா?
சாப்பிட்டு யாராவது காசு கொடுக்காம போனாங்கன்னு வையி, உள்ள தூக்கி வச்சு குமுறு குமுறுன்னு குமுறதுக்காகவே எங்க ஓனர் இவரை வேலைக்கு வச்சிருக்காரு. வா.
ஏய், காசு கொடுத்துட்டு போடா.
யோ, வேலைக்கு வந்திருக்காரியா?
சரி போ போ.
வா. இதான் நம்ம ரூம். பர்ஸ் எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கோ.
வேணாம், பேக்லேயே இருக்கட்டும்.
பேக் இருக்கும், பர்ஸ் இருக்காது. சட்டி போட்டிருக்கியா?
ஹலோ,
பிடிச்சிக்கிட்டே தூங்கு, இல்லைன்னா உருவிடுவானுங்க. மோசமானவங்க, அதுவும் ரொம்ப மோசமானவங்க. வரட்டா?
லைனை பாறா, லைனை பாறா. டேய், சாம்பாரை ஊத்துறா, சாம்பாரை ஊத்துறா.
ஏற்கனவே சாம்பாரில் 2 ஜக் தண்ணி ஊற்றியாச்சு. இனிமே ஊற்றுனா சாம்பார் ரசம் ஆகிடும் ஓனர்.
தண்ணி ஊத்துறா, தண்ணி ஊத்துறா. டேய் மணி, லைனை பாறா, லைனை பாறா.
லைனை தானே பார்க்குது.
ஆ? டேய், டேபிள பாறா, டேபிள பாறா.
வெறும் டேபிள எவ்வளோ நேரம் ஓனர் பார்க்கறது?
எகத்தாளம் இருக்குடா உனக்கு.
ஹோட்டல்ல சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுல்ல?
ஆமாங்க.
சரி வா உக்கார்.
டேய் லைனை கவனிடா.
சார் சார் என்ன சாப்பிட்றீங்க?
2 இட்லி ஒரு வடை.
மேடம் மேடம் இது வீடு இல்லை, ஹோட்டல். இங்கே நீங்கள் கஸ்டமர், நான் சப்ளையர். No sentiment.
ஒரு சோளா பூரி.
வீட்டில் இட்லியை தவிர எதுவும் செஞ்சதில்லை. இங்கே வந்து சோலாப்பூரி கோலாப்பூரின்னு வெளுத்து வாங்குறீங்க. சாரி மேடம், நான் லிமிட்டை தாண்டிட்டேன். கொண்டு வரேன்.
அழுவாதம்மா.
டேய் என்னடா வேலை பார்க்குற? உங்க அப்பே ஒரு மாங்காய் மடையனா இருப்பான் போல. அல்ல பிள்ளைய வளர்த்துருக்கான் இவாரு. உன்னை அந்த வைடா மேல இதுக்கு நம்மளே சப்பலை பார்த்துலாம் போல.
ஏங்க இட்லி சாப்பிடுங்க.
டேய் பிளேட்டர்ரா பிளேட்டர்ரா.
ஓனர், எதுவாக இருந்தாலும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பண்ணுறேன்.
ஓ அவ்வளோ பெரிய துறையா நீ? நாங்களாம் பிளேட் எடுத்து அந்த நிலைமைக்கு வந்திருக்கோம்.
அப்போ நீங்களே வந்து எடுங்க.
ஓவர் ஆட்டம்.
இந்தாப்பா.
சாரி சார், ரிலேஷன்ஸ் கிட்ட நான் டிப்ஸ் வாங்குறதில்ல.
உன்னை நான் ரிலேஷனாகவே பார்க்கலப்பா. இந்த ஹோட்டலில் வேலை பார்க்குற சாதாரண சர்வராக தான் பார்க்குறேன். இந்தா வா போகலாம்.
அழுது அழுது 5 சோலாப்பூரி சாப்பிட்ட நீ.
டேய் இங்க வாடா. ஏன் ஹோட்டல்லே வேலை பார்த்துக்கிட்டு என்னையவே கேலி பண்றியா? உனக்கு வேலை இல்லை போடா.
ஓனர்
டேய் மணி, இவன் பேக் எடுத்துட்டு வாடா.
ஓனர்
டேய் போடா முதல்ல.
சரி ஓகே, அப்போ என் சம்பளத்தை கொடுங்க.
சம்பளமா? சம்பளம்லாம் கிடையாது, வெளியே போ முதல்ல.
அப்போ நீங்கள் கெட்டுப்போன தேங்காயில் சட்னி பண்ணுறீங்கன்னு, அழுகுன காய்கறியில் சாம்பார் பண்ணுறீங்கன்னு வெளியில் போய் சொல்லுவேன்.
டேய் இருடா, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்காயா. இந்திர போட.
வரேன்டா நண்பா.
பாம்பை போட்டால் தான் பணம் வருது.
போடா, டேபிள பாடுறா, டேபிள பாடுறா.
பாப்போம்ல.